ட்ரைப்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் 2 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சாரு. அந்த நோட்டீஸ் ட்ரைப்ஸ் சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவா கிடைச்சிருக்கு. இதை பத்தி பேசுறதுக்கு திரு கரிகாலன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் அரவிந்த்.
அந்த நோட்டீஸ்ல சீமான் தரப்பு கொடுத்த விளக்கம் என்ன?
அதாவது 17 பக்கம் இந்த நோட்டீஸ், இது நமக்கு எக்ஸ்க்ளூசிவா கிடைச்சிருக்குது. திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புறாரு. அந்த லீகல் நோட்டீஸ்ல இந்த நோட்டீஸ் கிடைத்த 7 நாட்களுக்குள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா என்னை பற்றி ஜாதி ரீதியாக எனக்கு வெறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மிக மோசமான முறையில் சித்தரிச்சு பேசியிருக்கிறீங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. அந்த நோட்டீஸுக்கு பதிலளிக்கும் விதமாக சீமான் தரப்புல ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க. அவர் வச்ச கண்டிஷன், எஸ்பி வருண்குமார் வச்ச கண்டிஷன் என்னன்னா, 7 நாட்களுக்குள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும், 2 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடாக கொடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் இதை வந்து கோர்ட்ல legal proceeding, criminal and civil ப்ரொசீடிங்ஸ்ல இதை நான் எடுத்துட்டு போவேன் அப்படின்றதான் அவர் கொடுத்த நோட்டீஸினுடைய சாராம்சம். அதற்கு பதிலளிக்கும் விதமாக சீமான் தரப்பிலிருந்து 17 பக்க பதில் மனுவை நேற்று சீமான் அனுப்பிச்சிருக்கிறாரு. இந்த முழு டாக்குமெண்ட்டும் நமக்கு கிடைச்சிருக்குது. இது யார் பேர்ல அனுப்பப்பட்டிருக்குதுன்னா, நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறையினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய சேவியர் ஃபெலிக்ஸ் அவர் தான் இந்த பதில் மனுவை சீமானுடைய தரப்பிலிருந்து அனுப்பிச்சிருக்கிறாரு. இதுல பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து இருக்குது. இந்த நோட்டீஸை பொறுத்த வரைக்கும் இந்த 17 பக்கத்தையும் சிம்பிளா சொல்லணும்னா, மன்னிப்பு என்ற வார்த்தை இல்லாத 17 பக்க மன்னிப்பு கடிதம் அப்படின்றதான் இந்த நோட்டீஸினுடைய ஒரு சிறப்பம்சம். இந்த நோட்டீஸில் கூடுதலாக, அதாவது எஸ்பி வருண்குமாருக்கு பதில் சொல்கின்றேன் என்ற பெயரில் புதிதாக தங்களுக்கு தாங்களே ஆப்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சீமானும் சாட்டை துரைமுருகனும். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு கூடுதலான பாயிண்ட், ஏற்கனவே கடந்த பேட்டியில நம்ம பேசினது மாதிரி இதற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, உங்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சாட்டை துரைமுருகன் தான் இப்படி சொன்னான், அதனாலதான் நான் இப்படி பேசிட்டேன் அப்படின்ற இந்த 3 விஷயங்கள் இந்த நோட்டீஸ் மூலமாக நம்மால் உணர முடிகிறது. வாங்க பக்கத்துக்கு பக்கம் இந்த நோட்டீஸ்ல என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதுல குறிப்பா சொல்லணும்னா முதல் பக்கத்தில் இருக்கின்ற ரெண்டாவது பாயிண்ட், தன்னை பற்றி சீமான் இதுல வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறார். அந்த ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லிருக்கிறாங்கன்னா, our leader is a graduate, social reformer, humanist and started his career in various field of film industry, film actor, acted a number of films, carried away by a freedom fight of Tamils in Sri Lanka and genocide of Tamils in Sri Lankan war அப்படின்னு போயிட்டே இருக்குது. அதாவது எங்களுடைய தலைவர் வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி, அவர் வந்து ஒரு எங்க தலைவர் வந்து ஒரு கிராஜுவேட், எங்க தலைவர் ஒரு பட்டதாரி, அவர் வந்து சமூக சீர்திருத்தவாதி. இவன் என்ன சீர்திருத்தத்தை சீமாண்டி பண்ணான்னு தெரியல, சாரி ஷூமாண்டி பண்ணான்னு தெரியல. இவன் சீர்திருத்தவாதியாம், அடுத்து ஹியூமனிஸ்ட் மனிதநேயவாதியாம். இவர் பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறாராம், பல திரைப்படங்களை இவர் எடுத்திருக்கிறாராம். பாருங்க எவ்வளவுலாம். இவர் தான் ஈழ பிரச்சனைக்காக குரல் கொடுத்தாராம், இவர் தான் வந்து அங்க நடக்கிற ஜெனோசைட்டுக்காகவும் வந்து குரல் கொடுத்தாராம். அதாவது ஏண்டா பதில் கொடுத்து ஒரு நோட்டீஸ் அனுப்புடான்னா அதுல பாருங்க எவ்வளவு பம்மியமா, ஐயா நான் ஒரு மனிதநேயவாதி. இதெல்லாம் நீங்க அந்த கோணத்தில் பார்க்கணும். ஐயா நான் ஒரு மனிதநேயவாதி, ஐயா நான் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, எப்படியாவது என்னை விட்டுருங்க அப்படின்றத ரெண்டாவது பாயிண்ட்ல இருந்தே தொடங்குறாரு. இதோட நிக்கல. நாங்க வந்து 2010 கட்சி ஆரம்பிச்சோம், எங்க கட்சி வந்து யோக்கியமான கட்சி. 2021 இப்படி வரிசையா நாங்க பல்வேறு தேர்தலில் போட்டிக்கிட்டோம். அதுல 2021 தேர்தலில் எங்களுக்கு 30 லட்சம் வாக்கு கிடைச்சது, 7% ஓட்டு நாங்க வாங்கினோம். அதே மாதிரி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க 35 லட்சம் வாக்கு வாங்கினோம். இது வந்து 8% இப்படி வருது. வந்துட்டு அந்த கடைசியா அந்த ரெண்டாவது பாயிண்டோட இறுதியில சொல்லிருப்பானுங்க பாருங்க, அதுதான் ஷாக் அடிக்கிற விதமா இருக்குது. Only person in Tamil Nadu addressing the problems of citizens of Tamil Nadu through the press interviews on day-to-day crisis and the answers immediately the press without any hesitation extempore speech அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டிலேயே இவர் ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் டெய்லியும் பிரஸ்ஸை மீட் பண்றாரு, மக்கள் பிரச்சனைகளை பேசுறாரு. அதாவது எந்தவித தயக்கமும் இன்றி மக்கள் பிரச்சனையை பேசுறாராம். இதெல்லாம் பதில் நோட்டீஸ்ல உன் புராண மயிரை பாடுறதுக்கா இந்த நோட்டீஸு? நான் கேட்கிறேன், இதெல்லாம் நீங்க அந்த கோணத்தோட பொருத்தி பார்க்கணும். ஐயா நாங்க தினசரி பத்திரிகையாளர்களை சந்திச்சு மக்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டு வர்றோம், நாங்க ஒன்றும் தீவிரவாதி இல்லை, சமூக விரோதி இல்லை, அதனால தயவு செஞ்சு இந்த விண்ணப்பத்தை மேற்கொண்டு படியுங்கள் அப்படின்றதுதான். இப்ப சாவர்கர் கூட உங்களுக்கு ஞாபகம் வரலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து இந்த பிரிட்டிஷ் மகாராணியினுடைய சிறந்த அடிமையாக இருப்பேன் என்று சாவர்கர் சொன்னதற்கும் நான் வந்து இப்படிப்பட்டவன் என்று தன்னை பற்றி சீமான் விவரிப்பதற்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. அடுத்து மேல போகணும்னா அது இன்னும் ஹைலைட்டான point. The majority of the supporters of Naam Tamilar Katchi is from right thinking members of society. Most of them were patients, social activities, social activist, students, doctors and lawyers. எங்க கட்சியில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, டாக்டர்கள் இருக்கிறாங்க, லாயர்கள் இருக்கிறாங்க, விவசாயிகள் இருக்கிறாங்க. உண்மையிலே இவங்க கட்சியில அவனுங்கெல்லாம் இருக்கிறானுங்களா? கொஞ்சம் பேர் அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. மீதி எல்லாருமே பொறுக்கி பசங்க. கட்ட பஞ்சாயத்து, ரவுடித்தனம், பாலியல் பொறுக்கித்தனம் கிருஷ்ணகிரியில பார்த்தோமே. அதே மாதிரி இடும்பாவனம் கார்த்தி அவனோட லட்சணம் என்ன, இந்த மாமா பைய சாட்டை துரைமுருகனோட லட்சணம் என்ன, இது எல்லாமே ஏற்கனவே வெளியே நாறிட்டு இருக்குது. இவங்க கட்சியில வந்து சோசியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்காங்க, சோசியல் ஆக்டிவிஸ்ட் வந்து இருக்கிறாங்களா? இதுதான் சமூக சேவையா? ஏன்டா 13 குழந்தைங்களை ரேப் பண்ணி இருக்கிறான் அவன். இதுக்கு பேர் வந்து சமூக சேவை. எங்க கட்சியில இப்படிப்பட்ட மெம்பர் எல்லாம் இருக்கிறாங்கன்னு இவன் எவ்வளவு பெருமிதமா சொல்றான்னா இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருப்பான். இது அதோட நின்று இருந்தாதான் பரவாயில்ல, அடுத்த கட்டம் தான் மெயின் கட்டம். இது வந்து போலீஸ், இது தன்னை பத்தி ஐயா கனவானே மகாராஜா எஜமானே நான் இப்படி சோ அண்ட் சோ நான் இப்படிப்பட்டவன் அப்படின்னு முதல் ஆஃப். ரெண்டாவது ஆஃப் ரொம்ப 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 சூப்பரான பார்ட்டு. அதுல சொல்றாப்புல, நான் தொடர்ச்சியாக போலீஸ் துறையில் வந்து ரிஃபார்ம் பண்ணணும், அதுல சீர்திருத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு வர்றவன். அதாவது போலீஸ், பெண் போலீஸுக்கு வந்து 6 மணி நேரம் வேலை கொடுத்தால் போதும், ஆண் போலீஸுக்கு 8 மணி நேரம் வேலை கொடுத்தால் போதும், அவர்களுக்கு முறையான லீவ் வழங்கணும், அவங்களுக்கு சேலரி இன்கிரிமெண்ட் வந்து போடணும், அவங்களுக்கு சரியான குவார்டர்ஸ் வந்து கட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து முறையான மெடிக்கல் ஸ்டோர் ஏற்படுத்தி தரணும், ஜிம் வசதி ஏற்படுத்தி தரணும். போலீஸுக்காகவே இப்படி குரல் கொடுத்து வாழ்ந்து வருபவன் இந்த சூமாண்டி. இந்த சூமாண்டியை நீங்கள் இப்படி செய்யலாமா எஜமானே அப்படின்றதுதான் இந்த பாயிண்ட். எவ்வளவு சூப்பரா சொல்றாருல்ல. இது இந்த இடத்துல மட்டும் கிடையாது, பின்னாடி ஒரு பார்ட் இருக்குது. இது ரெண்டாவது பாயிண்ட்ல இது இருக்குதா? அடுத்து 15வது பாயிண்ட், 15வது பக்கத்துல இந்த பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் ரொம்ப சூப்பரான பாயிண்ட். அந்த பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, if your client, அதாவது பி வருண்குமார் சார்பா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காருல, அந்த வக்கீல்கிட்ட சொல்றாங்க, if your client as a central public servant of an IPS officer and holding the post as a superintendent of police at his young age with the bright future of promotion to become the Director General of Police of Tamil Nadu அப்படின்னு சொல்றாப்புல.
வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, வாழ்த்துறாரு.
அதாவது இல்ல வாழ்த்துல சரண்டர் காலுக்குள்ள இருந்து பாத்துட்டு இருக்கிறாப்புல. எடப்பாடி டேபிளுக்கு அடியே விழுந்து காலை தேடிட்டு இருந்தாப்புல இல்ல, அதை இப்ப தேடிட்டு இருக்கிறாப்புல. இவ்வளவு இளம் வயதிலேயே நீங்கள் எஸ்பி ஆகிவிட்டீர்கள் வருண்குமார் ஐயா, நீங்க அடுத்து தமிழ்நாட்டோட டிஜிபி ஆக வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்குது, நீங்க இப்படி செய்யலாமா அப்படின்னு இதுல குறிப்பிட்டிருக்கிறாரு. குறிப்பிட்டதோட மட்டும் இல்லாம மீண்டும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாட்டு விளக்கத்தை நீங்கள் படித்துள்ளீர்களா? அதில் 8 மணி நேர வேலை ஆண் போலீஸுக்கு, 6 மணி நேர வேலை பெண் போலீஸுக்கு, எவ்வளவு நான் பேசியிருக்கிறேன், சரியான ஃபுட்டு கொடுக்கணும், நல்ல வீடு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எவ்வளவோ பேசியிருக்கிறேன். ஏன் பேசியிருக்கிறேன்? தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து யார்டு போலீஸை போல மிக திறமை வாய்ந்த போலீஸ், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நான் குரல் கொடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்னை நோட்டீஸ் அனுப்பலாமா அப்படின்னு ரொம்ப கடுமையா பேசியிருக்கிறாரு. ரொம்ப கடுமையானா எப்படின்னு யோசிச்சு பாருங்க. காலை விட்டா கடிச்சிருவாரு போல, நக்குனது போதும்னு எலும்பையே கடிச்சு கூட காட்டிடுவாரு போல. ஐயா இங்க பாருங்க, நக்குனது சுவையும் நக்கிட்டேன், காலையும் நக்கிட்டேன், அடுத்து எலும்பு வரைக்கும் போறதுனா கூட நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறான். இப்படி ஸ்காட்லாந்து யார்டு அது இதுன்னு போலீஸ சீமான் வந்து புகழ்ந்து தள்ளுறான்ல. அப்ப சீமான் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் இருக்குது, ஒரு பாயிண்ட் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்குது. ஒருத்தனால இப்படி எல்லாமா நெஞ்ச நக்க முடியும்? உன்னை காலை தானடா நக்க சொன்னாங்க, நெஞ்சையே நக்கிட்டாங்க. அதுல அவன் சொல்றான், Our client never failed to address in all public meeting to thank for giving adequate police protection, of course with some exceptions. அதாவது நீ ஒவ்வொரு மீட்டிங்லையும் பாதுகாப்பு கொடுக்கின்ற அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு எங்க தலைவர் நன்றி சொல்லுவாருங்க, நன்றி சொல்லுவாருங்கன்னு இருக்கானுங்க. ஏன்டா அடங் நல்லா வருது இதெல்லாம் பாருங்க ஒரு பாயிண்ட்னு சொல்லி எப்படி நெஞ்ச நக்கிருக்கான்னு பாருங்க சீமான். இவன் எவ்வளவு பெரிய கோழை. பொதுவாகவே பாசிஸ்டுகள், அது ஹிட்லராக இருந்தாலும் சரி, முசோலினியாக இருந்தாலும் சரி, எந்த பாசிஸ்டா இருந்தாலும் சரி, அவர்கள் அடிப்படையிலேயே கோழைகள். மேடையில வீரமாக பேசுவார்கள், ஆவேசமாக நடந்து கொள்வார்கள், கூட்டத்தோடு இருக்கிறப்ப பெரிய மாவீரன் போல கோஷம் போடுவார்கள். ஆனால் நேருக்கு நேர் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் ஹிட்லரை போல சூசைட் பண்ணிக்குவாங்க, முசோலினி போல ஓடி ஒளிந்து கொள்வார்கள், அல்லது சீமானை போல சாவர்கரை போல காலில் விழுந்து கும்பிட்டு பிச்சை கேட்டு உயிர் வாழ்வார்கள். அப்படி ஒரு ஜென்மம் தான் இந்த சீமான். ஆனா இதை எல்லாத்தையும் வருண்குமார் எஸ்பி விட்டுறக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. இது ஒரு பாயிண்ட், எப்படி போலீஸை வந்து ப்ளீஸ் பண்ணியிருக்கிறாப்ல அப்படின்னு. அடுத்து பேஜ் நம்பர் 4ல ஒரு விஷயம் இருக்குது. இந்த சேவியர் பெலிக்ஸ்னு ஒரு ஆளு, அவர் தான் வழக்கறிஞர் பாசறையின் மாநில தலைவர். அவர் அட்வொகேட், பிரஸ் மீட்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் 4ஆம் பக்கத்துல புதுசா சட்ட திருத்தம் வந்து இருக்குது இல்லையா, சிஆர்பிசி ஐபிசி இதெல்லாம் மாத்தி இருக்கிறாங்கல்ல, அதுல என்னன்னு தெரியல, ஒரு புதுசா ஒரு பேர் கொடுத்திருக்கிறாரு, பாட்டிய நியாய சங்கீதா அப்படின்னு எழுதியிருக்கிறாப்புல. நானும் தேடுறேன் தேடுறேன், என்னையாவா இருக்கும் பாட்டிய நியாய சங்கீதா, பாட்டிய நியாய சங்கீதா, யாரோட பாட்டியா இருக்குன்னு தேடி பார்த்தா இவன் பாரதிய நியாய சங்கீதாவை தான் பாட்டிய நியாய சங்கீதான்னு எழுதியிருக்கானு. இதுக்கே ஸ்பெல்லிங் தெரியல, இவன்லாம் ஒரு லீகல் நோட்டீஸ் இருந்தாலும் அனுப்பிச்சிருக்கான்னா எவ்வளவு பெரிய காமெடி பாருங்க. அடுத்ததா இந்த நோட்டீஸ்ல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு பார்ட், அதாவது பக்கம் 13ஆம் பக்கத்துல 9வது பாயிண்ட், அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இந்த நோட்டீஸ்ல. அந்த பாயிண்ட்ல தான் சாட்டை துரைமுருகனுக்கு சீமான் ஒரு ஆப்பு வச்சிருக்கிறான். ஐயா என்ன தேடி வராதீங்க, இவன் மாமா பையன் சாட்டை துரைமுருகன் தான் இதுக்கெல்லாம் காரணம், அவன் சொல்லிதான் நான் வந்து இப்படி பேசினேன் அப்படின்றதான் இந்த பாயிண்ட். அதாவது சத்தியமா வந்து வருண்குமார் ஐயா, உங்க கேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு ஒருத்தரை கேஸ்ட் ரீதியா பாக்குற எந்த இன்டென்ஷனுமே கிடையாது, நான் யாரையும் டிஸ்கிரிமினேஷனே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்கிறாப்ல. இதுல இருக்கிற அந்த பாயிண்ட்டை விட்டுருவோம். அதாவது ஒரு மாநாடு நடத்துறாருன்னு வைங்களேன், தீரன் சின்னமலை, மருதுபாண்டியர் எல்லாருமே ஜாதி வாரியா எத்தனை தலைவர்களை வைக்க முடியுமோ எல்லாரையுமே வச்சிருவாப்புல. அவங்க சுதந்திர போராட்ட தியாகிகள் தான். ஆனா இவர் எதுக்கு அந்த போட்டோஸ் எல்லாம் வைப்பாரு? இன்னைக்கு கூட பாருங்க, ஒண்டி வீரனுக்கு வந்து மலர் வணக்கம் வந்து செலுத்தி இருக்கிறார். எதற்காக செலுத்தி இருக்கிறார்? கேஸ்ட் ரீதியா அந்த அந்த ஜாதிய வாக்குகளை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக இப்படி தலைவர்களையே ஜாதி தேடி தன்னுடைய அடையாளமாக தலைவர்களை காட்டுவது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த சீமானுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன வேலை? பிறமொழியாளர்கள், தெலுங்கர்கள், வடுக வந்தேரிகள் அப்படின்னு இந்த ஆராய்ச்சி பண்றது வேற. யார் முஸ்லீமு, யார் கிறிஸ்டின்னு, முஸ்லீம்கள்லாம் இவனுங்க சொல்ற வார்த்தையே என்னன்னா துளுக்க அப்படின்னு ரொம்ப ஆபாசமா வந்து பேசுறது. அதே போல வடுகர்கள் என்பது, வந்தேரிகள் என்பது, இப்படி மிக கேவலமாக யார் யார் என்ன சாதி அப்படின்னு மூத்திரத்தை பிடித்து மூத்திர ஆராய்ச்சி பண்ணி அதையும் சீமான்கிட்ட சொல்றவன் யாரு தெரியுங்களா? இவன் தான், மாமா பையன் சாட்டை துரைமுருகன் தான். அவனுக்கு ஒரு டப்பா கொடுத்துட்டா போதும் மூத்திரத்தை, அவன் உடனே ஆராய்ச்சி பண்ணி இது இவர் இந்த ஜாதி அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுவான். அந்த பாயிண்ட்ல எப்படி சாட்டை துரைமுருகனை சீமான் வந்து சிக்க வச்சிருக்கான் அப்படின்னா, it was believed to be as true, அது உண்மை என்று நாங்கள் நம்புகிறோம், which is purely based upon the open remarks made against your client by one of the police official to Sattai Duraimurugan, which was brought to the notice of our leader. அதாவது சாட்டை துரைமுருகனிடம் ஒரு போலீஸ் அபிஷியல் வந்து சொன்னாரு, இப்படி இவருக்கு ஜாதி வெறுப்பு இருக்குது. அதாவது அந்த பழைய மேட்டரை நான் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். எஸ்பி வருண்குமார் எங்க ஊரு, எங்க பக்கத்து ஊருக்காரர் தான், ஒரப்புலிக்காரரு. அந்த எஸ்பி வருண்குமார் குறித்து சீமான் பேசின அந்த வார்த்தைகள் மிக மிக முக்கியமானது. சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுகிறான். ஒரே நாள்ல அவனை வந்து ரிமாண்ட் பண்ணாம ஜட்ஜை வந்து வெளியே விட்டுறாரு. அதற்கு பிறகு சீமான் ஒரு பேட்டி கொடுக்குறான். அந்த பேட்டியில் சூமாண்டி என்ன சொல்றான்னா, அதாவது இந்த எஸ்பி வருண்குமார் ராம்நாடுக்காரரு, எங்க ஊருக்கு பக்கத்து ஊரு தான், ஒரப்புள்ளி தான் இவரோட சொந்த ஊரு, இவர் அடிப்படையிலேயே பிறப்பு வெறுப்பு கொண்டவர், குறிப்பாக தேவர், தேவேந்திரர், நாடார், கோனார் இந்த சாதியினரை குறிவைத்து தாக்குகின்றார், ரொம்ப அதிகமா விளையாடுறாரு, முடிஞ்சா என்ன கைது பண்ணிப்பார் அப்படின்னு சவால் விட்டார். அதுலதான் சாதிய ரீதியாக இவர் அட்டாக் பண்ணி விடுறாரு. அந்த அட்டாக்கை தொடர்ந்துதான் நாம் தமிழர் கட்சியினர் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய மனைவிக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் அவருக்குமே கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. ஆபாசமா பேச ஆரம்பிக்கிறானுங்க. இன்னை வரைக்கும் ஒரு 22 பேருக்கும் மேல தொடர்ந்து சிக்கிக்கிட்டே இருக்கிறானுங்க வரிசையா. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் இதை நீங்க எங்க இருந்து சொல்ற, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு எஸ்பி வருண்குமார் தரப்புல கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு தான் சீமான் சொல்றான், சாட்டை துரைமுருகன்ட்ட ஒரு one of the police official வந்து சொன்னாரு, அது உண்மைன்னு நாங்க வந்து நம்புறோம், அது எங்க தலைவரினுடைய பார்வைக்கு நாங்க கொண்டு போனோம், அந்த தகவலைத்தான் எங்க தலைவர் வந்து சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதன் மூலமாக சீமான் தெரிவிப்பது ஒன்றே ஒன்றுதான், ஜெயிலுக்கு போன தம்பிகளுக்கும் எங்க கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, யாரோ ஃபேக் ஐடியில எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த தம்பிகளை கை கழுவி விட்டார். இப்ப சாட்டை துரைமுருகனையும் கை கழுவி விட்டார். இது வந்து நானா சொல்லல, சாட்டை துரைமுருகன்ட்ட ஏதோ ஒரு போலீஸ் அபிஷியல் சொல்லிருக்கிறாங்க, அவன் வந்து என்கிட்ட சொன்னா நான் அதை உண்மைன்னு நம்பிட்டு சொல்லிட்டேன், மற்றபடி உங்க ஜாதியை பத்தி எனக்கு தெரியாது, உங்க மேல எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை your honour அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டான் சீமான். இந்த நோட்டீஸ் முழுக்கவே இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, சீமான் தன்னுடைய தரப்புல இருந்தா மேற்கொண்ட இந்த விஷயங்களை சொல்லிருக்கிறாப்புல, மீதி எல்லாமே சாட்டை துரைமுருகனை பற்றியதுதான். சாட்டை துரைமுருகனை நம்ம பல தடவை பேசுறப்ப திருவள்ளூர் எஸ்பியா இருந்தீங்க, அங்க ஒரு நாகலிங்கம்ன்ற ஒரு இன்ஸ்பெக்டர் தான் இவனை அரெஸ்ட் பண்றாங்க, அதன் அடிப்படையில அதை தொடர்ச்சியா தான் குண்டாஸ் போடுறாங்க. அன்னைக்கும் நீங்க சொல்லி தான் வந்து என் மேல குண்டாஸ் போட்டாங்க. திருச்சியிலேயே ஒரு இன்ஸ்பெக்டர் தான், மாநகர போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் அரெஸ்ட் பண்றாரு, அவரும் வந்து நீங்க சொல்லி தான் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இவனா ஒரு பாயிண்ட இதுல சொல்லிருக்கிறான். இதுக்கு என்னடா ஆதாரம் அப்படின்னா, அங்க என் கூட வந்த போலீஸ்காரங்க சொன்னாங்க அப்படின்னு. யாராவது எந்த போலீஸாவது சொல்லுவாங்களா? அது உண்மையாக இருந்தால் தன்னுடைய மேலிடத்திலிருந்து ஒரு உத்தரவு வருகிறது என்றால் அதை போலீஸ் அதிகாரிகள் சொல்வார்களா? அப்ப இது கற்பனையாக இந்த சாட்டை துரைமுருகனும் சீமானும் ஒரு பொய்யான ஆர்குமெண்ட்டை இந்த நோட்டீஸ் முழுக்க வச்சிருக்கிறாங்க. இப்ப இதுவும் முழுக்க முழுக்க சாட்டை துரைமுருகனை முன்னிறுத்தி சீமான் அவன் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறான் அப்படின்றதான் இந்த நோட்டீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதாவது சுருக்கமா சொல்லணும்னா, எஸ்பி வருண்குமார் ஐயா, மதிப்பிற்குரிய ஐயா, மேன்மைக்குரிய ஐயா, நான் உங்களை பத்தி பேசுனது எல்லாமே இந்த சாட்டை துரைமுருகன் மாமா பைய சொல்லி தான் நான் பேசினேன். எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீங்க தூக்குறதுனா இந்த பயலை தூக்குங்க அப்படின்னு கையை நீட்டிட்டான். இருகரம் தூக்கி சரண்டர் ஆயிட்டான். ஐயா, என் கையில எந்த ஆயுதமும் இல்லை, எந்த வெப்பனும் இல்லை, இங்க பாருங்க, இவன் தான் இந்த சாட்டை துரைமுருகன் தான் எனக்கு வந்து ஆப்படிக்கிறதுக்காக இப்படியான பொய்கள்லாம் சொல்லியிருக்கிறான், எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி எஸ்பி வருண்குமாரிடம் சரண்டர் ஆகி இருக்கிறான். இந்த 17 பக்க அறிக்கை என்பது ஒரு அப்பட்டமான மன்னிப்பு கடிதம். ஒரு தன்னை ஒரு மாவீரன் என்றும் மண்டியிடாத மானத்திற்கு சொந்தக்காரன் என்றும் வீர கூட்டம் என்றும் இப்படியெல்லாம் வாய்கிலேயே பேசுகின்ற இந்த பிரபாகரனினுடைய மானத்தமிழ் பிள்ளை மண்டியிட்டு விட்டான், சூவை நக்கி விட்டான் அப்படின்றதான் இந்த அறிக்கை சொல்லுகின்ற செய்தி.
இந்த விளக்கத்திலிருந்து எஸ்பி வருண்குமார் அவர் வந்து திருப்தி அடைஞ்சிருவாளா, இல்லை இதுக்கும் மேல இதை கொண்டு போக விரும்புவாரா?
ஏங்க, இதுல ஒண்ணுமே இல்லைங்க. இவனுங்க கொடுத்த 17 பக்கத்துல ஒரு வெங்காயமும் கிடையாது. கட்டாயம் இதை மேற்கொண்டு எஸ்பி வருண்குமார் நடவடிக்கை எடுக்க போகிறார், அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்ல போகிறார் அப்படின்றது காவல்துறை வட்டாரங்களில் இருந்து நமக்கு கிடைத்த தகவல்கள் சொல்றாங்க, சோர்சஸ் சொல்றாங்க. இதுல முக்கியமா ஒரு அடிப்படையில் எழுகின்ற கேள்வி, யார் அந்த போலீஸ் அதிகாரி? அந்த போலீஸ் அதிகாரி சொல்லித்தான் நான் இப்படி பேசினேன், எனக்கு உங்கள் மீது எந்த உங்க ஜாதி என்னன்னே தெரியாதுன்னு இவன் சொன்னான் இல்லையா? அப்ப சொன்ன போலீஸ் அதிகாரி யார்?
சாட்டை துரைமுருகன்ட்ட யார் சொன்னது, சீமான் எப்படி அதை சொன்னார் அப்படின்ற இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்ப அந்த விவகாரத்தை முன்வைத்து மீண்டும் சாட்டை துரைமுருகனுக்கும் சீமானுக்கும் நோட்டீஸ் அனுப்ப இருக்கிறார் எஸ்பி வருண்குமார்.
சாட்டைக்கு தகவல் கொடுத்த அந்த போலீஸ் அதிகாரி யார்? உங்களுக்கு எதனா சோர்ஸ் தகவல் கொடுத்துருக்காங்களா?
கட்டாயம் அந்த அதிகாரியை பத்தியான தகவல்கள் வந்து நமக்கு நம்ம சோர்சஸ் மூலமா கிடைச்சிருக்குது. அந்த அதிகாரி வேற யாரும் இல்ல, ரோஹித் நாதன் ஐபிஎஸ் அவர் தான். அவர் இதுக்கு முன்னாடி அண்ணா நகரோட டிசியா இருந்திருக்கிறாரு. பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் மாதிரி தற்போது அவர் ராமநாதபுரம் கடலோர காவல் படையில் அவர் பணி செய்து கொண்டு இருக்கின்றார். அவர்தான் சாட்டை துரைமுருகனிடம் சீமானுக்கு இப்படி பிறப்பு வெறுப்பு இருக்குது அப்படின்ற தகவலை சொல்லி இருக்கிறார். இப்ப அடுத்த கட்டமாக எஸ்பி வருண்குமார் அவருக்கு வந்து நோட்டீஸ் கொடுப்பார். அதாவது சாட்டை இதை சொல்லும் பொழுது சாட்டை கட்டாயம் இதை ரிவீல் பண்ணி தான் ஆகணும், மறைக்க முடியாது. இவர் எப்படி அண்ணா நகர் டிசி ஆனாரு அப்படின்றது இன்னொரு சுவாரஸ்யமான தகவல். ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம், திருப்பூர்ல இருந்த போலீஸ் உயர் அதிகாரி வனிதா அவர்களை ஏடிஜிபி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் சரண் அப்படின்ற ஒரு ஜோதிடரிடம் சீமான் பேசிய அந்த ஆடியோ குறித்து நம்ம ஏற்கனவே பேசணும். அதுல நம்ம வீட்டு பொண்ணு, நாடார் பொண்ணு, அதுக்கு இந்த பதவியை வாங்கி கொடுங்க அப்படி கேப்டன் சரணிடம் சீமான் வந்து பேரம் பேசிய அந்த ஆடியோன்றது ஏற்கனவே திருச்சி சூர்யா சிவா வெளியிட்டு இருந்தாரு. அந்த ஏடிஜிபி வனிதாவோட ஆடியோல இந்த ரோஹித்தை பத்தி பேசியிருப்பான் சீமான். ரோஹித் மேல என்ன மீறி ஆக்ஷன் எடுப்பாங்களா, நான் வந்து பாத்துக்குவேன் அப்படின்னு அதுலயே இந்த ரோஹித்தை மென்ஷன் பண்ணிருப்பான். அப்ப நீங்க அதையோடய இதை கனெக்ட் பண்ணி பாத்துக்கணும். திமுக அரசோட கேப்டன் சரணுக்கு நெருக்கமான தொடர்பு இருக்குது அந்த ஜோசியக்காரனுக்கு. அந்த தொடர்பை பயன்படுத்தி சீமான் இப்படி ஒரு உதவி கேட்கிறார். அதாவது புரோக்கர் வேலை, உதவி கூட கிடையாது, பணத்துக்காக வனிதாவிற்கு ஏடிஜிபி பதவி வாங்கி கொடுக்கிறார். அதே போல இந்த ரோஹித் நாதனை அண்ணா நகர் டிசி ஆக்கியதும் சீமான் தான். அதே கேப்டன் சரண்ட்ட சொல்லி அண்ணா நகரினுடைய டிசி பதவியை சீமான் தான் வாங்கி கொடுக்கிறாரு. அப்ப சீமானுக்கு மிக விசுவாசமான நபராக இந்த ரோஹித்நாதன் காவல்துறையில் செயல்படுகிறார். திமுக அரசை விட நாம் தமிழர் கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறாருன்னா இவர் எவ்வளவு சிறந்த அடிமை அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த ரோஹித் நாதனை பத்தி இன்னொரு அதிர்ச்சிகர தகவல் வந்து இருக்குது. ஏற்கனவே சவுக்கு சங்கருக்கு வந்து கொக்கைன் சப்ளை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி 2 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த டைம்ல சித்திக், பரணி அப்படின்ற 2 பேரை பாண்டிச்சேரி ஆரோவில்ல வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த விவகாரத்துல பாண்டிச்சேரியில ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டியில வந்து கொக்கைன் எல்லாருக்கும் வந்து பரிமாறப்படுகிறது. அந்த கொக்கைன் பரிமாறப்பட்ட அந்த பார்ட்டியில் ரோஹித்தும் கேப்டன் சரணும் வந்து கலந்துருக்கிறாங்க. இது சோர்சஸ் மூலமா நமக்கு வந்த தகவல். அது மட்டும் இல்லாமல் அண்ணா நகர்ல ஒரு கொக்கைன் கேஸு, கிலோ கணக்கில் கொக்கைன் பிடிக்கிறாங்க. அதுல ஒரு 500 கிராம் கொக்கைன் வந்து மிஸ் ஆகுது. இது சம்பந்தமா ரிப்போர்ட்டு டிஜிபி கிட்டையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த 500 கிராம் கொக்கைனை வந்து ஆட்டையை போட்டது இந்த ரோஹித் நாதன் தான். ஏன்னா இவருக்கு வந்து கொக்கைன் பழக்கம் இருக்குது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை டிஜிபிக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த ரோஹித் கேப்டன் சரணோட மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில் டிடிவி சசிகலா கும்பலிடமிருந்து வந்த தேவா, ஏற்கனவே அவன் தான் சீமானுக்கு பொண்ணுங்க சப்ளை பண்றான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த தேவாவோடும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்றதான் சோர்சஸ் மூலமா நமக்கு கிடைச்ச தகவல். ஆக இந்த வழக்கில் அடுத்து சிக்க போவது ஐபிஎஸ் அதிகாரி ரோஹித்நாதன் சிக்க போறாரு, சீமான் சிக்க போறாரு, சாட்டை துரைமுருகன் சிக்க போறான். இதை இப்பையும் ஏற்கனவே எப்படி ஒருத்தரையும் நான் விடமாட்டேன் அப்படின்ற ஸ்டாண்டுல எஸ்பி வருண்குமார் உறுதியாக இருந்தாரோ அதே போல தற்பொழுதும் இதற்கு யாரெல்லாம் மூல காரணமாக இருந்தார்களோ அவர்களை தண்டிக்காமல் விடமாட்டேன், சட்டத்தின் முன்னால் நிறுத்துவேன் அப்படின்னு அவர் உறுதியாக இருப்பதாக சோர்சஸ் மூலமா நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு.
இந்த செய்தி கொடுத்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.